இதுதான் அந்த ஐயா ரொம்ப எளிமையா சொன்னாங்க. இந்த ஆணவ மலமாக இருளை நீக்குவதற்காக தேய்த்து முடக்கி என்னென்னமோ பண்ணணும். எதுக்கு? அந்த ஒன்று போறக்குத்தான் ஏன் இத்தனை பாடும் என்று. அப்ப பெருமானோடு இரண்டர கலப்பதற்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த தடையே தான் அவனுடைய அடியவரோடும் கலப்பதற்கு தடையாக நிற்கிறது. இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம படிப்பது ஒன்று, இடிப்பது ஒன்றாக இருக்கக்கூடாது. எதை படிக்கிறோமோ அதில் நிற்பதற்கான முயற்சியை நிச்சயம் செய்யணும். எனக்கு தெரிந்தவரை நான் ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த சமயத்துறைக்குள்ள பயணித்து கொண்டு இருக்கிறேன். இந்த பிரிந்தவர்களை இணைக்க வைப்பது வாய்ப்பே இல்லை என்பது மட்டும் தெரிகிறது. எனக்கு பல அடியவர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், பார்த்து கொண்டே இருப்பதனால எந்த ஒரு அரசியல் இயக்கத்தை கூட ஒன்றிணைத்து விடலாம். இன்னைக்கு தமிழகன் வரலாற்றை பிரித்து ப எடுத்து பார்த்தீங்கன்னா பிரிந்த இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்த வரலாறு இருக்கிறது. ஆனால் ஆன்மீகத்தில் பிரிந்தவர்களை இணைப்பது என்பது சாத்தியக்கூறே இல்லாமல் இருக்கிறது. அவர்கள் கூட இயக்கத்தின் நன்மை கருதி இயங்கு இயந்து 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 வந்து எல்லாத்தையும் விட்டு விட்டு இணைந்து விட்டார்கள். ஆனால் நாம் என்னுடைய நலன் கருதி இயங்குவதற்கு நான் தயாராக இல்லை. இதாங்க இன்றைய ஆன்மீக சூழல் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுக்கு எத்தனையோ இயக்கங்கள் இன்னைக்கு பிரிந்தவை இணைந்து நிற்கிறது. எதற்கு? சின்னம் இழத்து சின்னத்தை இழந்து விடுவோமே, எனவே நாம் இருவரும் இணைந்திருந்தால் சின்னத்தை பெற்றுவிடலாம் என்பதற்காக நீயே தலைவராக இருந்து கொள், நான் தொண்டனாக இருக்கிறேன் என்று விட்டு கொடுத்தவர் இணைந்து நின்று விட்டார்கள். ஆனால் இறைவனை போற்றுகின்ற அடியார்க்கும் அடியேன் என்று நாள்தோறும் திருத்தொண்ட தொகையை பாடிக்கொண்டே இசைந்து நில்லாமல் இருக்கிற ஒரு அவல நிலை நம்மிடத்தில் மட்டுமே நிற்கிறது. வருந்தத்தக்க ஒன்று. இந்த இந்த செய்தியை நான் சொல்வதில் பெருமை கொள்கிற செய்தி இல்லை, வருந்தத்தக்க செய்தி. இது ஏதோ ஒரு இடத்திலா நடக்கிறது? இல்லை இல்லை, காணுகிற இடமெல்லாம் நடக்கிறது. நீக்கமர நடந்து கொண்டிருக்கிற ஒரு செயல். அங்கங்க நாம் ஒரு ஒரு விழாவுக்கு ஒரு திருக்கூட்டத்துக்கு போவோம், அடுத்த ஆண்டு அந்த திருக்கூட்டம் ரெண்டா நிற்கும். இவர் இந்த விழாவுக்கு வாங்கன்னு அவர் கூப்பிடுவார், அவர் இவர்கிட்ட வரலன்னா அவரு கோச்சுக்குவார், அவரெல்லாம் இவர் கோச்சுக்குவார். இப்படி கிளை கிளையாக நம்ம அன்னைக்கு என்ன நோக்கில் பாடினாங்களோ தெரியல. நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானேனார். அந்த கிளை கிளை என்பது வேறு பொருள். ஆனால் இன்னைக்கு கிளை கிளையாக பிரிந்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே என்னுடைய அறிவு கெட்டிய வரை இதை இணைப்பது என்பது கடினம் என்பது அறிவு கெட்டுகிறது.
ஆனால் ஒன்றே ஒன்று ஒன்றை விண்ணப்பமாக நான் தொண்டரிடத்துல வைக்கிற விண்ணப்பம் என்னன்னா, நீங்க பிரிந்திருந்தால் அது உங்க இணைந்திருங்க என்பது விண்ணப்பம், வேண்டுதல். இல்லையா முடியல அப்படின்னு சொன்னா ஒன்றை மட்டும் நான் உலகம் முழுக்கிற அடியார் பெருமக்கள்கிட்ட வைக்கிற விண்ணப்பம் என்னன்னா, ஒரு தொண்டர் செய்கிற தொண்டுக்கு முடிந்தால் உதவியாக இருங்கள், இல்லையால் ஒதுங்கி நில்லுங்க. அதுவே நீங்க செய்கிற உதவி. இவர் செய்கிறாரா, அதுக்கு போட்டியாக நான் செய்கிறேன், ஏன் அவருக்கு தான் கொடுப்பீங்களா, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா என்று செய்யக்கூடிய நபர்களுக்கு, நீங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொண்டு செய்பவருக்கு நீங்க உள்ள புகுந்து அவருக்கு மட்டும்தான் உதவி பண்ணுவீங்களா? ஏன் நாங்களும் அதே வேலை தானே செய்கிறோம், ஏன் எங்களுக்கு உதவி, ரெண்டு பேருமே வேண்டாம் போங்கய்யா அப்படின்னு கொடையாளர்களை வெறுத்து ஒதுக்கும் அளவுக்கு கொண்டு சென்று நிறுத்தி விடாதீர்கள். தயவு செய்து ஒருவர் செய்கிற பணியை சைவத்தில் செய்வதற்கு பணிகளா இல்லை, ஏராளமாக கிடக்கிறது. இங்க சரியை இருக்கிறது, கிரியை இருக்கிறது, யோகம் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, எத்துணை எத்துணை வகை. நீங்கள் ஒரு அமைப்பில் இருக்கிறீங்க, வெளியே வந்துட்டீங்க, அந்த அமைப்பு செய்யற வேலையே செய்வதா இருந்தால் நீங்க அதுலயே இருந்து விடலாமே, அதை ஏன் வெளியே வந்து செய்யறீங்க? அப்ப அந்த அமைப்பு எதை செய்யாமல் விட்டு விட்டதோ அதை எடுத்துக்கொண்டு செய்யுங்க. நீங்க பாட்டு ஒரு பக்கம் சைவத்தை வளர்த்துங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல போறா. நான் இன் என் என்னுடைய அமைப்பில் எதிலிருந்து வந்தேனோ அதற்கு எதிரான ஒரு கருத்தையோ எதிரான ஒரு செயலையோ என் வாழ்நாளில் நான் செய்ய மாட்டேன் என்ற ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அடியார்கள் சிந்தித்து பாருங்க. நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன், நீங்க நினைத்து பாருங்க. நாம அந்த அளவுக்கு இல்லை என்பது நமக்கே தெரியும். உங்களுக்கு தெரிந்த வரலாறு தான், பெரிய புராணம் காட்டுகிற செய்தி தான். என்ன செய்தி? நம்முடைய இறைவன் பரவையாருடைய மாளிகைக்கு ஒரு முறைக்கு இருமுறையாக தூது போனார். அங்க அந்த செய்தி அடுத்த நாள் உலகம் கொண்டாடுகிறது. என்னன்னு, ஐயா உங்களுக்கு தெரியுமா, நம்ம